தொடர்ந்து திருப்பதியில் லட்டு எவ்வாறு தயாரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு விநியோகிக்கப்படுகிறது என்பது தொடர்பாக நமது செய்தியாளர் ரகுவரனிடம் கேட்கலாம். ரகுவரன், தற்போது இந்த லட்டு சர்ச்சை எழுந்திருக்கக்கூடிய சூழலில் திருப்பதியில் லட்டு பொதுவாக எப்படி தயாரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு விநியோகிக்கப்படும், அந்த ப்ராசஸ்ல தற்போது ஏதேனும் மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறதா?
நீங்க தற்போது பார்க்கலாம், லட்டு விற்பனை வந்து விறுவிறுன்னு நடந்துட்டு இருக்கிறத பார்க்கலாம். என் கையில இருக்கிறது வந்து ஆஸ்தான லட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 750 கிராம் எடை கொண்ட திருப்பதியில் மிகப்பெரிய அளவில் விற்பனை செய்யக்கூடிய இதுதான் பெரிய லட்டு, ஆஸ்தான லட்டு. மிக குறைந்த அளவில் தயாரிக்கப்படும் இந்த லட்டு பார்த்தீங்கன்னா 175 கிராம் கொண்ட லட்டு. இந்த லட்டு அனைவருக்கும் விற்பனை செய்யக்கூடிய ஒரு லட்டு. இப்போ வந்து ஏற்கனவே இந்த லட்டு பிரசாதத்தில் பிரச்சனைகள், விலங்கினுடைய கொழுப்புகள் எல்லாம் சேர்க்கப்பட்டதாக சொல்லப்பட்ட நிலையில் இப்போ லட்டு விற்பனை அமோகமாக நடந்து கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. நாம் தற்போது பார்க்கலாம், நாம தற்போது லட்டு விற்பனை செய்யக்கூடிய இடங்கள்ல இருக்கிறோம். இந்த கன்வேயர் மூலமாக தான் லட்டு தயாரிக்கப்பட்ட லட்டு விற்பனை செய்யப்பட்ட இடத்திற்கு வந்து விற்பனை செய்யப்படுகிறது. குறிப்பாக நம்ம திருப்பதியில வந்து ஒரே வகையான லட்டு தான் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அனைவரும் நினைச்சிட்டு இருப்போம். ஆனா 3 வகையான லட்டுகள் இங்க வந்து கொடுக்கப்படுகிறது. குறிப்பா பாத்தீங்கன்னா ஆஸ்தான லட்டு, அப்புறம் திருக்கல்யாண லட்டு மற்றும் புரோகித லட்டு அப்படின்னு சொல்லிட்டு 3 வகையான லட்டுகள் வந்து திருப்பதியில தயாரிக்கப்படுகிறது. ஒரு நாளைக்கு 3 லட்சம் வரையிலான லட்டுகள் தயாரிக்கப்படுகிறது. இன்றைய காலகட்டத்தில் இப்ப நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த புரட்டாசி சனிக்கிழமை அப்படின்றதுனால இன்றைய நாள்ல மட்டும் 5 லட்சம் லட்டுகள் தயாரிக்கப்படுகிறது. இந்த லட்டுகளுக்காக பாத்தீங்கன்னா 10 டன் கடலை மாவு, அப்புறம் 10 டன் சர்க்கரை மற்றும் 8 கிலோ நெய், 750 கிலோ முந்திரி போன்றவையெல்லாம் கொண்டு வரப்பட்டு மிக பிரம்மாண்டமான முறையில இந்த லட்டு ஆனது தயாரிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நாம இங்க பார்க்கலாம், இந்த லட்டு ட்ரேல எடுத்துட்டு போற காட்சிகளை நீங்க தற்போது பார்க்கலாம். இந்த ட்ரேல வந்து ஒரு ட்ரேல வந்து ஒரு 50 லட்டுகள் வந்து மேல இருப்பதற்கு தயார் செய்யப்படுகிறது. இப்படி எடுத்துட்டு போற லட்டுகள் நீங்க பார்க்கலாம். இந்த லட்டுகள் தயாரிப்பதற்கு கடலை மாவுகள் வந்து இறங்கக்கூடிய அந்த பிரத்யேக காட்சிகளை பார்க்கலாம். ஒரு நாளைக்கு 10 டன் கடலை மாவு தேவைப்படக்கூடிய நிலையில இந்த கடலை மாவு ஏற்கனவே பார்த்தோம். திருப்பதி தேவஸ்தானத்துல எப்படி வந்து நெய் இறக்குமதி செய்யப்படுது அப்படின்றத நம்ம பிரத்யேக காட்சியா நியூஸ் 18ல பார்த்தோம். இப்ப வந்து கடலை மாவு எப்படி கொண்டு வரப்படுகிறது அந்த காட்சிகளை கூட நம்ம பார்க்கலாம். ஒரு 300 ஆண்டுகளாக பூந்தியாகவும் லட்டாகவும் இந்த திருப்பதி கோவிலில் இந்த லட்டு பிரசாதமானது வழங்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையில் ஒரு நாளைக்கு 5 லட்சம் லட்டுகள் தயாரிக்கக்கூடிய இந்த திருப்பதி தேவஸ்தானத்துக்கு சொந்தமான பகுதியில் எப்படி இந்த லட்டு தயாரிக்கப்படுகிறது என்பதை நம்ம விரிவாக பார்த்து கொண்டிருக்கிறோம்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ரகுவரன்.